தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளத்தையே வச்சிட்டு இருக்கும் ஒரு நடிகர் தான் simbu அவர்கள். ஸோ இவர் வந்து எந்த ஒரு ஃபீல்டு எடுத்துக்கிட்டாலுமே சரி, அது நடிப்பாக இருக்கட்டும், இசையாக இருக்கட்டும், டைரக்ஷனாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து ஒரு ரவுண்டு கலக்கி தான் வந்திருக்காரு. இவருடைய நடிப்பில் கடைசியாக தக் லைஃப் படம் வெளிவந்து ரசிகர்கள் மத்தியில் அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய வரவேற்பு அடையலை. Because எதிர்பார்த்தது வேறு, இந்த படம் அவுட்புட் வேறு அப்படின்றதால ரசிகர்கள் கொஞ்சம் வெறுக்க தான் செஞ்சாங்க. இன்னொரு சைடு வந்து பார்க்கக்குள்ள நம்ம str அவர்கள் இப்போது வெற்றிமாறன் கூட கைகோர்த்து str 49 படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அண்ட் இந்த படம் வந்து கிட்டத்தட்ட அந்த வடசென்னை பாணியில் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் வந்து செய்திகள்லாம் வந்து உலா வந்துக்கிட்டு இருக்கு. பட் ஆனால் இப்போ என்னன்னா, இந்த ஒரு படம் வந்து ட்ராப் ஆயிடுச்சு, வெற்றிமாறன் அண்ட் simbu நடிக்கிற அந்த படம் வந்து ட்ராப் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து ஒரு சில ரூமர்ஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. ஸோ இது சம்மந்தமாக ஒரு பிரபல ரிப்போர்ட்டர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த ஷூட்டிங் செட்லாம் வந்து பண்ணுவாங்க இல்லையா, அதுக்கு வந்து இப்போ கொஞ்சம் தாமதமாகி இருக்கிறதால ஆகஸ்ட் 15க்கு மேலே இந்த படத்தோடைய ஷூட்டிங்கை வந்து ஆரம்பிப்பாங்க, அதெல்லாம் ஒன்றும் ட்ராப் ஆகலை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன, நீங்கள் எவ்வளோ ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கீங்க இந்த படத்துக்காக அப்படின்றதெல்லாம் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.